ஸோ இந்த ஜென்டில் உமன் டைட்டில் அதே பயங்கர கேட்சியாக இருக்கு. ஸோ அது எப்படி நீங்கள் எழுதுனீங்க? அந்த டைட்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க?
இல்லை, பொதுவாகவே இந்த இந்த படமே அதை பற்றி அது மாதிரியான ஒரு படம் தான். பொதுவாகவே ஜென்டில்மேன், லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் தான் சொல்கிறாங்க. ஜென்டில்ன்றது வந்து ஆண்களுக்கானது மட்டும் இல்லை. ஆனால் பெண் என்றால் மென்மையானவள், அழகானவள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஆண் என்பவன் வந்து வீரமானவன், கம்பீரமானவன் சொல்கிறான். ஆனால் அவனுக்கு ஜென்டில் கொடுத்துறோம், பெண்ணுக்கு ஜென்டில் நம்ம கொடுக்குறதில்ல.
ஓகே.
ஸோ அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் நான் வந்து ஜென்டில் உமன் அப்படின்ற மாதிரியான.
ஓகே. ஸோ எங்கேயும் ஏதோ ஒரு வகையில் உங்கள் லைஃப்பில் பாதிச்ச ஒரு கதையா சார் இது?
இல்லை, என் லைஃப்பில் பாதிக்கல இன்னி வரைக்கும். அது மேபி படம் பார்த்து ஃப்யூச்சரில் பாதிக்குமான்னு எனக்கு தெரியல.
ஓகே. இல்லை சார், நீங்கள் எங்கேயாவது பார்த்த ஒரு இன்ஸ்பிரேஷனா இல்லை உங்களுக்காக தோணும்?
அந்த மாதிரி ஒரு இல்லை, ஆக்சுவலாக காமெடிக்கு என் லைஃப்பில் பாதிக்கலன்னு சொன்னாலுமே ரெண்டு பெண்கள் பற்றியான ஒரு கதை தானே. ஸோ எனக்கு ரெண்டு பெண்கள் பற்றியான கதை பொதுவாக ஒரு மன நம்ம படிக்கும்போது லிட்ரேச்சர்லாம் தோணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டால் கண்ணகி மாதவின்னு சொல்கிறோம், கோவலன் சொல்கிறோம். ஒருவேளை வந்து கோவலன் அப்படின்னு ஒருத்தர் இல்லைன்னா கண்ணகி மாதவி வந்து ஃப்ரெண்ட்ஸாக கூட இருந்திருக்கலாம். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் எனக்கு அந்த படம் பண்ணணுன்றது. டெஃபினட்டாக ஒரு லிட்ரேச்சர்லேருந்து தானே சினிமா அடுத்த கட்டத்துக்கு வருது.
ம்.
அப்படி எனக்கு தோணும் போது ரெண்டு பெண்களாக இருக்கிறாங்க. இப்போ பிரச்சனைகள் வரும்போது பெண்கள் பெண்களுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கான பிரச்சனை யாருன்னா ஒரு ஆணாக இருக்கும்போது அந்த ஆணை ஏன் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுறதில்ல அப்படின்றதான் எனக்கு ஒரு.